Hi viewers, welcome to Sri Sangu Sakkaram channel. பாருங்கள், dhaya Builder சாரோட ஒரு வந்துட்டு ஒரு படைப்புக்கு வந்திருக்கோம் நம்ம. இது வந்துட்டு வந்து ஒரு அற்புதமான படைப்பு அப்படின்னு சொல்லலாம். dhaya Builder சாரோட படிக்கட்டுக்கெல்லாம் கிரானைட்டுங்க, செம்மையாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா டோர் பார்த்திங்கன்னா நல்லா 1.5 இன்ச்சு பலகை, அப்படியே ஒரு ஆர்கிடெக்ட் டிசைனு, ஒரு 1.5 இன்ச்சு பலகைங்க ஆர்கிடெக்ட் டிசைனில் கானா டீக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி. அடுத்தது பார்த்திங்கன்னா யூரோப்பா பூட்டு முன்னாடியும் வந்துட்டு நல்லா இருக்குது ஆன்டிக் ஃபினிஷில். யூரோப்பா வந்துட்டு வந்து பூட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு 6 புல்லட் வருதுங்க வெளில. நல்ல பலமான ஒரு பூட்டு, ஆன்டிக் ஃபினிஷில் வந்துட்டு வந்து பின்னாடி எல்லாமே இருக்குது. ஹேண்ட் கிரில்லாம் வந்துட்டு டெம்பரரி தான் வச்சுருக்காங்க. இதுமாரி வந்து பெரிய பெரிய விண்டோஸு, லிஃப்ட்டு வந்து ப்ரொவிஷன் வந்துட்டு இதில் வந்து வச்சுருக்கோங்க. ரூம்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா பெரிய பெரிய டைல் ஒட்டியிருக்கோம். பாத்ரூமுக்கெலாம் 4x2. இப்போ ட்ரெண்டே வந்து பாத்ரூமுக்கெலாம் வந்துட்டு வந்து 4x2 தாங்க. யூபிவிசி வந்துட்டு நல்ல ஒரு பிராண்டடான ஒரு யூபிவிசி விண்டோவே வந்து வச்சுருக்காங்க. கிரில்லெல்லாம் வந்துட்டு வந்து கிட்டத்தட்ட நல்ல ஒரு வெயிட்டு. செல்ஃப்லாம் பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு வந்து ஒரு 5 ஃபீட்டு. சுவிட்சஸ்லாம் வந்துட்டு வந்து நம்ம ரெக்குயர்மெண்ட் படி. செட்டிங்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மிக்சர்ஸு, அதுமாரி வந்து வாஷ் பேஷன், இது எல்லாமே வந்துட்டு பாரிவேரு, கூலர் எல்லாம் நல்லா டாப் பிராண்டடுங்க. இது பாருங்கள், இதெல்லாம் பாரிவேரு புஷ் வச்சுருக்காங்க. அந்த இதெல்லாம் வந்து கோலர், இந்த பேசின் வந்துட்டு வந்து கோலரில் போட்டிருக்காங்க. இது வந்துட்டு வந்து வால் மவுண்டட். மேலே வந்து அப்படியே கிரானைட் போட்டிருக்காங்க. டைல்ஸ் போட்டால் நல்லா இருக்காது, அதனால் கிரானைட் போட்டு நல்லா ஒரு ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. எங்கெங்கே வந்து டேப் வரணும் எல்லாமே வந்துட்டு பக்காவாக கொடுத்துருக்காங்க. இந்த டோர் பார்த்திங்கன்னா WPC door. WPC டோர்னால் ப்ளைனாக போடுறாங்க இப்போலாம். அதில் எஸ்எஸ்சில் வந்துட்டு வந்து ஹேண்டு இதெல்லாம் கொடுத்து அதில் வந்து லேமினேட் பண்ண டோரு. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு டோரு. கோல்டு ஸ்ட்ரிப்பெல்லாம் வந்து பதிச்சு ஒரு ஆன்டிக் ஃபினிஷில் வந்துட்டு தாப்பாலாம் வச்சு நல்லா இருக்குங்க. படிக்கட்டெல்லாம் நல்லா கிரானைட்லேயே போட்டு கொடுத்துருக்காருங்க. இதுக்கெல்லாம் நோசிங்லாம் வந்து பண்ணணும், இன்னும் நிறைய வேலை இருக்குது. ஹேண்ட் கிரில்லுக்கு வேலை இருக்குது. டைல்ஸ்லாம் வந்துட்டு வந்து கஸ்டமர் வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா அதை அப்படியே ஒட்டி கொடுத்துட்றாரு வாலுக்கெல்லாம்.
கிரானைட்லாம் வந்துட்டு ரொம்ப நல்லா வேலை பார்த்துருக்காங்க, அருமையாக. லிஃப்ட்டு ப்ரொவிஷன்னு. அடுத்தது பார்த்திங்கன்னா பால்கனிக்கெல்லாம் வந்துட்டு அதுக்கு செப்பரேட்டாக வந்துட்டு நல்ல ஒரு குவாலிட்டியான டைல்ஸுங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. இது மாதிரி ஹால் வந்து நல்லா வெளிச்சமாக இருக்கிறதுக்கு ஒரு ஃப்ரெஞ்சு விண்டோ, ஓப்பன் கிச்சனு. எந்த விண்டோ எல்லா விண்டோவுமே ஒரே சைஸுங்க, ரொம்ப நல்லாயிருக்கு வீடு. டைல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா 2.5க்கு 6 அப்படிங்கிற டைலு. டேபிள் டாப்லாம் பார்த்திங்க அப்படின்னா கிரானைட்லேயே வந்து டேபிள் டாப் போட்டிருக்காங்க. 2 வாஷ் பேஷனு கிளைண்ட் ரெக்குயர்மெண்ட் படி. சில பேருங்க பிளாக்கெல்லாம் ஒத்துக்காது அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களெலாம் வந்துட்டு ரெட்டு அது மாதிரி போட்டு கொடுத்துட்றாங்க. அருமையாக இருக்குங்க. இது வந்து டேபிள் டாப் வாஷ் பேஷனுக்கு. இதுமாதிரி ஒரு 5 ஃபீட்டு 5.5 ஃபீட்டுக்கு வந்துட்டு செல்ஃப்ஸு ஃபுல்லாக, உங்களுக்கு பீரோவே வாங்க தேவையில்ல. இது ஒரு மாடல் பாருங்கள், இதுவும் அதே பாரிவேர் செட்டப் தான். மேலே கிரானைட்லாம் போட்டு புஷ் வாலு, அதேமாரி வந்துட்டு யூபிவிசி டோரு, சாரி அது WPC door, ஃபுல்லாக கிரானைட்டுங்க. இது வந்து குப்பம் ஒயிட்டு, அந்த கிரெயின்ஸோடு நல்லா ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு. இதுமாரி வந்து ஒரு ஏறி போகிற வழியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஜன்னல் வச்சு அது ஒரு வெளிச்சத்தை கொண்டு வந்து, ஒரு லைட்டு இல்லாமல் வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு நல்ல வெளிச்சமான ஒரு இடங்க. ஒரு பால்கனி, ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் ஒரு பால்கனி வச்சு அதுக்கு வந்துட்டு ஜங்ஷன் பாக்ஸ் வச்சு எலக்ட்ரிக்கலுக்கெலாம் என்னென்ன சுவிட்சு வேணுமோ அதெல்லாம் கிளைண்ட் ரெக்குயர்மெண்ட் படி பண்ணி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காருங்க பில்டர் சார். இதெல்லாம் வந்துட்டு வந்து ஆர்டர் பண்ணி பண்ண டோர்ஸு, அப்படியே ஒரு ரவுண்டு ஷேப் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒவ்வொரு பாத்ரூமுக்கு ஒவ்வொரு மாதிரி டைலுங்க, எப்படி நம்ம கேட்குறோமோ அது மாதிரி. இந்த ஃப்ளோருக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இது மாதிரி டைலு. இது வந்து கார்விங் டிசைன் சொல்லுவாங்க, ஸ்கிட் ஆகாமல் இருக்கிறதுக்கு. குழந்தைங்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு தண்ணி ஊற்றினா வழுக்காமல் இருக்கிறதுக்கு மேட் ஃபினிஷில் கார்விங், அந்த கார்விங் மட்டும் வந்துட்டு வந்து நல்லா வந்துட்டு பளபளன்னு இருக்கும். லைட் போட்டால் வந்துட்டு அப்படியே மினுக்கும். இது மாதிரி எப்படி நம்ம வந்துட்டு ஷெல்ஃப்லாம் கேட்குறாங்களோ அது மாதிரி நல்லா அருமையாக செட் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஏதாச்சும் உங்களுக்கு வந்துட்டு வந்து ரெக்குயர்மெண்ட் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு வந்து போடுங்க, கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அருமையான ஒரு பில்டர். நீங்கள் வந்துட்டு வீடு கட்டுறதுக்காக கரெக்டான ஒரு நம்பி கொடுக்கலாம், ஹானஸ்டான ஒரு builder, Dhaya builder sir. Thank you for வாட்சிங்.